ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த சனி பகவான் சொல்லும் வாக்கினை சற்று அமைதியாகவும் பொறுமையாகவும் முழுமையாகவும் கேள் என் தங்கமே. உன்னை சுற்றியுள்ள மாயை விலகும், உன்னை சுற்றி ஒளி நிறையும். இன்று அலட்சியப்படுத்தப்பட்ட நீ நாளை மிக முக்கிய ஆளாக திகழ்வாய். யாரெல்லாம் உன்னை ஒதுக்கி வைத்தார்களோ அவர்களெல்லாம் உனக்காக காத்திருக்கும் சூழ்நிலை மிக விரைவில் நடக்கப் போகிறது. உன்னுடைய தன்மானத்தை இழக்காமல் உறுதியோடு முயற்சி செய்து கொண்டிரு. உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் மூன்று மடங்கு பலன் தரும் காலம் வந்துவிட்டது. இந்த உலகில் எத்தனையோ ஜீவராசிகள், எதுவும் மாயவலையில் சிக்காமல் இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை விதைத்து அதன்படி வாழ்ந்தாலும் மாயை இடைத்தரகராக வந்து உன்னை அலைக்கழிக்கும். எல்லா காலகட்டத்திலும் மாயைக்கு இயற்கை துணையாகத்தான் நிற்கும். நீ நல்லது செய்து கெட்டதாக முடிவதும், நீ கெட்டது செய்து நல்லதாக முடிவதும் மாயையின் சக்தியால் மட்டுமே நடக்கின்றது. மாயையின் சக்தி பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பிதான் உள்ளது. உன்னுடைய வினையை நீ அறுவடை செய்தாலும் உன்னுடைய நிகழ்காலத்தில் நீ வாழும் பொழுது இடம் பொருள் ஏவலை பயன்படுத்தி உன்னை உயர்த்தவும் தாழ்வடையவும் செய்கிறது. இதனை எதிர்கொண்டுதான் வாழ வேண்டும். நிகழ்காலத்தில் உனக்கு நிறைய பாடங்களை கற்பிக்கின்றது. இந்த மாயையை வெல்வது எப்படி? மாயையை வெற்றி கொள்வதற்கு அதிகப்படியான சகிப்புத்தன்மை, நீடித்த பொறுமை தேவை. அதனுடன் மேலாக சற்று நிதானமும் புத்திசாலித்தன்மையும் கட்டாயமாக தேவை. ஏதாவது ஒரு தவறு செய்து விட்டாலும் சுதாரித்து கொண்டு அதனை சரி செய்வதற்கான வேலையில் இறங்கிவிட வேண்டும். கெட்டது உன்னை அடையும் பொழுது அது வேகமாக உள்ளது. நல்லது நிதானமாக பயணித்தாலும் சோதனைகளை கடந்து வராமல் இருக்க முடியாது. இதற்கான முடிவு நீ ஏற்கும் பக்குவத்தில் உள்ளது. எனவே எது நடந்தாலும் அதனை மனதார ஏற்றுக்கொள். மனதில் எதையும் ஏற்றிக்கொள்ளாமல் அதனை அப்படியே ஏற்றுக்கொண்டு மாயையுடன் எதிர்த்து போராடுவதுதான் புத்திசாலித்தனம். வருவதை ஏற்று மனதினுள் வெறுமையை உருவாக்கி மனதில் அமைதியை உருவாக்குவதே மனதில் அமைதியை உருவாக்குவதே மாயையை எதிர்கொள்வதற்கான சிறந்த வழி. நற்செயல் நற்சிந்தனை உன்னை உயர்த்தும். மாயை உன்னை சூழ்ந்து விட்டாலும் வெற்றியை அது அளிக்காமல் விடாது. உன்னுடைய வினை உன்னை துன்புறுத்தி வேதனையில் உன்னை அலைய விட்டாலும் அதை மனதார ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது அதனுடைய வினையை அறுக்கும். இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நினைத்து கொண்டு வருந்திக் கொண்டே இருக்காமல் நிகழ்காலத்தில் நிம்மதியாக வாழ். நீ செய்யும் செயல்களை உணர்ந்து அதில் தவறான செயல்கள் இருந்தால் மீண்டும் அந்த தவறுகள் நடக்காத வண்ணம் உன்னை நீயே திரித்து கொண்டு வாழப்பார். தவறு செய்வது இயல்புதான் என் தங்கமே. ஆனால் அந்த தவறை மீண்டும் செய்யாமல் பார்த்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். பிறர் உன்னால் படும் வேதனைகள் உன்னுடைய வினையாக தொடர்ந்து உன்னை மாயையில் சிக்க வைக்கும். பொறுமை, நிதானம் உன்னுடைய வாழ்க்கைக்கு எப்பொழுதும் அவசியமானது. அதைவிட மிக பெரியது சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மையை கொண்டவன் மாயையை வென்று விடுகிறான். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு எதிரானவர்களாகவும் உன்னை சுற்றி நடக்கும் அனைத்து விஷயங்களும் உனக்கு எதிராக நடப்பது போன்றும் ஒரு மாயமான தோற்றத்தை இந்த மாயை உனக்கு எதிராக உருவாக்கும். உன்னுடைய மனம் நம்பிக்கை இழந்து எதிர்மறையாக செல்லும்படி இது செய்துவிடும். தவறான வழிகளை சரியென்று உனக்கு காட்டும், சரியான வழிகளை தவறென்று உனக்கு காட்டும். சரியான வழிகளில் நீ செல்வதை இது தடுக்கும். முடிந்தவரை இந்த மாயையான சூழ்நிலைகளில் நீ விழித்து கொள்ள வேண்டும். பொறுமையாக எது சரி எது தவறு என்று ஆலோசிக்க வேண்டும். இந்த மாயையை கடந்து வருவதற்கான உனக்கு ஒரு சுலபமான வழி உள்ளது. அது இந்த இறைவனை பற்றி கொள்வது. அந்த இறைவனின் துணை இருந்தால் நீ எப்படிப்பட்ட காலத்தையும் சுலபமாக சந்தித்து விடலாம். இந்த சனி பகவானின் துணை இருந்தால் எப்படிப்பட்ட காலத்தையும் நீ வென்று விடலாம். அந்த மாயையை நீ எதிர்கொள்ளவும் அந்த மாயையை நீ வெற்றி கொள்ளவும் இறைவழி மட்டுமே சிறந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம்தான் நிரந்தரம், இருள் உன்னுடைய வாழ்க்கையை சூழ்ந்துவிட்டது என்று இந்த மாயை உன்னுடைய செவிகளில் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கும். ஆனால் நீ ஒன்றை தெரிந்து கொள், எந்த மனிதனுடைய வாழ்க்கையிலும் துன்பம் மட்டுமே நிரந்தரமானது கிடையாது. எல்லாம் கடந்து போவதுதான் வாழ்க்கை. அனைத்தும் கடந்து போகும். மனிதர்களில் கூட நல்லவர்கள் என்றும் கெட்டவர்கள் என்றும் யாரும் இல்லை. நல்ல குணங்களும் கெட்ட குணங்களும் கலந்ததுதான் இந்த வாழ்க்கை. எந்த குணங்கள் அதிகமாக இருக்கிறது என்பதை வைத்தே நல்லவர் கெட்டவர் என்ற பெயர் பெறுகின்றனர். எனவே நீ யாரையும் ஒதுக்கி விடாதே. உன்னை சுற்றி இருப்பவர்களிடமிருந்து நீ நல்லவைகளை மட்டுமே பெற்றுக்கொண்டால் இங்கு அனைவரும் நல்லவர்களே. இந்த மாயையின் வலைகளில் சிக்கிக் கொள்ளாமல் எல்லோரிடத்திலும் அன்பை செலுத்து.
எல்லா இடத்திலும் நேர்மையாக இரு. அன்பு நிறைந்த மனம் எப்பொழுதும் அலைக்கழிக்கப்படாது. நிதானம் இருக்கும் மனம் நிச்சயமாக வெல்லும். இந்த சனி பகவானை விடாமல் பற்றி கொண்டால் உனக்கு வெற்றி நிச்சயமே. உன்னை அலைக்கழிக்கும் இந்த மாயையை வெல்வது அத்தனை கடினமல்ல. என்னுடைய துணையை கொண்டு நீ அதனை சுலபமாக வென்று விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் மாயையை வெல்லும் கணமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி பெருகும். பிரகாசமாய் நீ ஜொலிப்பாய். வெளிச்சமான பிரகாசமான எதிர்காலம் உனக்காக காத்திருக்கிறது. எனவே நம்பிக்கையோடு இரு என் தங்கமே. வாழ்க்கையில் என்னால் மட்டும் வேகமாக முன்னேற முடியவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். பின்வாங்காமல் முன்னேறிக்கொண்டே செல்கின்றாயல்லவா? அதை நினைத்து சந்தோஷப்படு. அதை நினைத்து முன்னேறிக்கொண்டே இரு. காற்றில் ஈரப்பதம் இருந்தால் மட்டுமே அடிக்கும் காற்று தென்றலாக நமக்கு தெரியும். அதே போல சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால்தான் வெற்றி கனியை பறித்து சுவைக்க முடியும். என்ன ஆனாலும் என்னுடைய இலக்கை நான் அடைந்தே தீருவேன் என்ற உறுதி உன்னுடைய மனதில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சுடர்விட்டு பிரகாசமாய் ஜொலிக்க முடியும். தைரியமாக போராடு என் தங்கமே, உன்னால் அனைத்தையும் சாதிக்க முடியும். உனக்கான நம்பிக்கையாக இந்த சனி பகவான் எங்கும் சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்வேன். தூய எண்ணங்களும் நற்சிந்தனைகளும் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்வில் உன்னை உன்னுடைய வாழ்க்கையில் கைவிடாது. விழுவது எல்லாம் எழுவதற்காகத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. எனவே அனைத்து பாரங்களையும் இந்த சனி பகவான் மீது சுமத்திவிட்டு நீ எழுந்து நின்று போராடினாலே உன்னுடைய வாழ்க்கை வளமாக அமையும். என்னுடைய செல்ல பிள்ளைக்கு என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. நீ அனைத்து வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக நீடூடி வாழ்வாய். நல்லதே நினை, நல்லதே செய், உனக்கும் நல்லதாகவே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி.